ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னா மாயனூருக்கு 3 கிலோ மீன் வாங்கலான்ட்டு வந்துருந்தேன் நான். இன்றைக்கி வந்து மாயனூரில் கிளைமேட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கிளைமேட்டை யாராவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த டைமில் இங்கே வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது இடமெல்லாம். இங்கே பாருங்கள், உங்கள்கிட்ட காட்டலாமே தான் இந்த வீடியோ. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அங்கெல்லாம் வந்து படகுல மீன் பிடிச்சிட்டு போனாங்க. காட்டலான்னு பார்த்தா அதுக்கு அங்கே படகு போயிடுச்சு. ஆனால் மீன் தண்ணி மட்டும் பாருங்க, மாயனூர் ஆற்றுல காவிரி ஆற்றுல தண்ணி வந்து அணை போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, ஒரு பக்கம் தண்ணி வந்து இல்லை, ஒரு பக்கம் மட்டும்தான் தண்ணி இருக்குது. இருங்க காட்டுறேன், ஆட்டோ வேற வருது, காட்டுறேன். வாப்பா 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 பாருங்க, அங்கெல்லாம் அணை போட்டு வச்சுட்டாங்க. அந்த அணையிலிருந்து வர தண்ணி தான் இந்த கொஞ்சம் கொஞ்சமா. இங்க பாருங்க, இருங்க நான் ஃபுல்லா காட்டுறேன் நானு. பாருங்க, அங்க ஒரு மலை பாருங்க, எவ்வளோ அழகா மலை வந்து சூப்பரா இருக்குது பாருங்க. அது என்ன மலைன்னே தெரியல. மாயனூர் ஆத்து பாலத்தில் நின்று பார்த்தா இந்த மலை வந்து தெரியுது. அது எந்த மலைன்னு தெரியல எனக்கு. பாருங்க, ஏன் இங்க வா. இப்படியே பிடிச்சிக்கோ. ஹாய் மக்களே, இப்போ வந்து என்னன்னா கிளைமேட் வந்து ஐயோ எங்கடே வை, கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. இந்த கிளைமேட் டைமில் வந்து இந்த மாயனூர் ஆற்றுக்கு வந்தால் சூப்பராக மனசு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக நிம்மதியாக வந்து இருக்குதுப்பா. நான் ஒரு வந்ததுக்காக ஒரு 3 கிலோ மீன் வாங்கிட்டு இந்த இடத்துக்கு வந்தேன். சூப்பராக இருக்குது. 2 பேர் என்னையே ஃபாலோ பண்ணுறாங்க. இருங்க நான் உங்களை காட்டுறேன், நீங்களும் பாருங்க. ஓகே, இந்த பக்கம் திரும்பிடலாம். சூப்பர். இந்த பக்கம் அந்த 2 பேர் பின்னாடி வருவாங்க பாரு, அவங்க தான் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் மக்களே, அந்த பக்கம் தான் வந்து மீன் தண்ணியெல்லாம் வந்து அணை போட்டு ஃபுல்லாக வந்து தடுத்து வச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்து தண்ணி இல்லை, அந்த பக்கம் வந்து வேலை ஆகிட்டு இருக்குது பாருங்க. இந்த சந்தோஷத்துல பேச்சு கூட வர மாட்டேங்குது. மக்களே, அவங்க 2 பேரும் என்னை நோக்கி தான் வர்றாங்க, பார்க்கலாம். அங்கே நின்னுட்டாங்க. மக்களே சூப்பரா இருக்குதுல்ல, செம்மையா இருக்குதுல்ல.
கீழே எட்டி பார்த்தா ஒரு குழி ஒன்று, அதுக்குள்ள ஃபோன் விழுந்துச்சுன்னா எடுக்கவே முடியாது. அங்கே பார்க்குறாங்க. மழை வேற, கரூரில் வந்து மழை வந்துச்சு, ஆனால் மாயனூரில் மட்டும் மழை வரல. சரி ஓகே, இங்கே வந்தோம்னா மழை வருமானு பார்த்தேன் நான். இங்கேயும் மழை வரல. கொஞ்சம் கீழே டவுன் பண்ணேன். இத்துடன் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்கப்படும். டாடா டாடா டாடா. நான் மறுபடியும் சொல்கிறேன், என் சொந்தம் வந்து யார் இந்த வீடியோ பார்த்தாலும் I don't care. நான் அந்த யூடியூப்பில் வருமானம் எனக்கு வருது, நான் இதில் வந்து வருமானத்தை வந்து எடுக்கிறேன், என் குழந்தை குட்டியில் நான் காப்பாற்றுறேன் நான். ஓகே, உங்களுக்கு பிடிக்கலனா வீடியோஸ் வந்து பார்க்க வேண்டாம். பாய், டாட்டா. ஃபுல் கை ஃபுல்லாக கட்டிடுச்சுல குட்டி. ஆஹா, ஒரு பஸ் வேறு வருது, இரு இரு, அந்த பஸ்ஸையும் காட்டிடலாம். ஹாய் டியர், இப்போ ஒரு பஸ் வருது பாருங்க, கரூர் பஸ் வருது பாருங்க. அந்த பஸ் அப்படி காட்டுப்பான். அந்த பஸ்ஸுக்கு இப்போ வந்து காட்டுப்புத்தூர் பஸ். ரொம்ப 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 ஓரமா போகுது இந்த பஸ். ஓகே பாய், டாடா. இருங்க, நான் அந்த பக்கம் போய்க்கிறேன். ஓகே. ஆஹா ஆஹா ஆஹா, ஒரு கார் வேற வருது, கார் வேற ஹார்ன் அடிக்குது. ஐயே, இப்போ ஒரு பைக் வேற வருது, பைக் பைக் பைக். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பேட் கமெண்ட் பண்ணாதீங்க, செம்மையா இருக்கும். யாருக்காவது வந்து மனசு ரொம்ப டிப்ரெஸ்ல இருந்தீங்களா, மாயனூருக்கு ஆத்து பாலத்துக்கு வாங்க, சூப்பரா இருக்கும். பாய், டாடா. ஓகே.